இன்னல் லில் முஃமினி ஃபில் ஜன்னத்தி அல் கைமா மின் லுலுஅத்தின் வஹிதா ரசூலுல்லா சொன்னாங்க ஒரு மூமினுக்கு அல்லாஹ் தயாரிச்சிருக்கிற சொர்க்கம் எப்படி தெரியுமா ஒரு முத்து அந்த முத்து கொடைஞ்ச ஒரு மாளிகை அதனுடைய உயரம் சித்துன மீலா அதனுடைய உயரம் 60 மைல் தூரம் என்றார் இன்றைக்கு வேர்ல்ட் டாலஸ்ட் பில்டிங்கினுடைய உயரம் ஒரு கிலோமீட்டர் கூட இல்ல உலகத்திலே உயரமானது இங்கே தான் இருக்கு ஒரு கிலோமீட்டர் இல்லை சொருக்கத்தில் உள்ள ஒரு முத்தால தயாரிக்கப்பட்ட மாளிகை இது புகாரி முஸ்லீமுடைய ரிவாயத் ரசுல்லா சொன்னாங்க தூலுவா சித்து நமயிலா அதனுடைய உயரம் அறுவது மைல் வலில் மூமின் இஃபி அ அந்த மூமினுக்கு அந்த மாளிகைக்குள்ள ஏராளமான மனைவிமார்கள் இருப்பாங்க எரிப்பாங்க ஹோர் லைன்கள் உலகத்துடைய மனைவி அவ ஈமான் நல்லவளா இருந்தா சாலிகான் ஒரு பெண்ணாக இருந்தா அல்லாஹ் இந்த எல்லா பெண்களுக்கும் தலைவியாக அந்த பெண் அல்லாஹ் ஆதுவான் அந்த எல்லா மனைவிமார்கிட்ட இவர் போய் வருவார் ஒரு மனைவி கிட்ட போகக்கூடிய கூடிய நேரத்துல அத்த மனைவி மார்க்கை பார்க்க இயலாதே லா யரா பஃதுஹும் பஃதா நபி ஸல்லல்லாஹு அலிசல்லம் சொன்னாங்க பெரிய ஏ்பாடுகள் அவ்வல் ஜும்ரத்தின் يدخولون الجنة على صورة القمر ليلة البدر ثم الذين يلونهم على عشد كوكب دري في السماء إضاعة لا يبولون ولا يتغوتون ولا يطفلون ولا يمتخطون عمشاتهم الذهب ورشحهم المسك ومجامرهم العلوة عود الطيب على صورة أبيهم آدم ستون ذراعا في السماء رواه مسلم صحيح مسلم لا يوجد حديث مدلاؤذ جروب سرقت سرقة پوكوديا فس جروب ديا مهم اولا ولچما ايدكي எவ்வளவு ஒளியாக இருக்கும் என்றா அல்லா உடைய வெளிச்சமாயிருக்கும் சொர்க்கத்துல வானத்துல மின்னக்கூடிய நட்சத்திரங்கள் ஸ்டார்ஸ்ல ஆக வெளிச்சமா எந்த நட்சத்திரம் இருக்குமோ அதை போல அவங்களோட முகங்கள் இருக்கும் அடுத்தடுத்த அந்தஸ்து உள்ளவங்க அதுக்கேற்ற மாதிரி இருக்கும் ரசோல்லா சொன்னாங்க சொர்க்கவாதிகள் வெளிவாசல் போறது இல்ல மலம் சலம் கழிப்பது இல்ல டாய்லெட் போற தேவையே இல்ல அவங்க எச்சில் சலிகள் உடல்ல இருந்து வெளியாகாது அசிங்கங்கள் நாற்றங்கள் உடல்ல இருந்து வெளியாகாது அவங்க தலைவாரக்கூடிய சீப்பு தங்கம் என்றாங்க தங்கத்தால் உள்ள சீப்பு என்றாங்க வேதான கண்ணியமான சகோதரர்களே பெரியவர்களே தாய்மார்களே சகோதரிகளே இப்படி அவங்க அவங்க பல்லு குத்தக்கூடிய குச்சிய அது ஊதுன்னு சொல்லக்கூடிய அந்த மனமான மனமான குச்சிக்களாயிருக்கும் அவங்க அவங்களோட உயரம் ரசூல் சல்லா செல்லம் சொன்னாங்க ஒரு சொர்க்கவாதியுடைய உயரம் ஒரு சொர்க்கவாதியுடைய உயரம் அதம் அலை சலாத்துடைய உயரம் அறுபது மூலம் அல்ல சூரத் அபி மாதம் சித்தூ நதிரா அறுபது மூலம் ஒவ்வொரு சொர்க்கவாதியுடைய உயரம் மேலான கண்ணியமான சகோதரர்களே பெரியவர்களே முயற்சி செஞ்சு செஞ்சு எப்படியாவது குரூப் செகண்ட் குரூப் இப்படி எப்படியாவது நாங்க தான் இருக்கி எங்கட முயற்சியில தான் இருக்கி ஷெய்தான் என்ன செய்தான் என்றா நீ என்றாலும் தொழுந்து கொண்டிருக்கிறாய் அவன் தொழுகையே இல்லாம இருக்கிறானே நீ எவ்வளவு நல்லம் நீ எவ்வளவு சிறந்தவன் என்று மக்கியவங்களோட மக்கிய வெலகீனத்தை காட்டி காட்டி இவரை திருப்தி அடைய வைக்கிறான் துனியாட விஷயத்துல மக்கள் வசதிய வசதியை காட்டி காட்டி இவரை இன்னும் ஓட வைக்கிறான் இதுதான் நடக்குது அவங்க ஊட அப்படி காட்டி இருக்கிறாங்க அவங்க இப்படி வாங்கி இருக்கிறாங்க அவங்க இப்படி வாங்க வச்சிருக்கிறாங்க நாங்க இன்னும் இப்படித்தானே இருக்கிறோம் என்று துணியாட விஷயத்துல அமல் இ பாலாக்கி கொண்டு ஓட வைக்கிறான் தீண்ட விஷயத்துல செஞ்சு கொண்டு இருக்கிறத கொண்டே அப்படியே வைக்க பாக்குறான் அதை கொண்டு திருப்தி அடைய வச்சு இவனை இவன் ஆகிரத்தை மண்ணாக்குறான் சேதான் அதனால கண்ணியத்துக்குரிய மேலான சகோதர்களே பெரியவர்களே தாய்மார்களே சகோதரிகளே பெரிய பெரிய ஏற்பாடுகளை சொர்க்கத்தில் அல்லாஹ் செஞ்சு வச்சிருக்கிறார் சொர்க்கத்துடைய முழு பூமியும் தங்கம் அதிலுள்ள மண் கஸ்தூரி அதுல உள்ள கற்கள் முத்துக்கள் அஹ் ஹசாவு அல்லு ரசூல் செல்ல லாரிசலம் சொன்னாங்க இல்ல சவுத் ஃபீல் ஜென்னா சொர்க்கத்துல ஒரு சாட்டை அடி இடம் எவ்வளவு பொறுமதி ஏன்டாமின் துணியா மாபியா முழு உலகம் உலகத்தை கீழே எல்லா வஸ்துகள விட சிறந்தது மேலான கண்ணியமான சகோதரர்களே பெரியவர்களே தாய்மார்களே சகோதரிகளே இந்த சொர்க்கத்தின் பக்கம் விரைந்து செல்லுங்கள் இந்த சொர்க்கத்துக்காக போட்டி போடுங்க என்று அல்லாஹ் அந்த சொல்றான் அந்த அடிப்படையில கொண்டு தான் அடையலும் தக்குவாவை கொண்டு தான் அடையலும் நோம்புடைய நோக்கம் தக்குவாவை உண்டாக்குறது சகோதரர்களே பெரியவர்களே தாய்மார்களே சகோதரிகளே வாழ்க்கையை தக்குவாவுடைய அடிப்படையில் அமைச்சு கொள்ளனும் பார்வையை பாதுகாக்கணும் காத பாத மியூசிக் கேட்டா கேட்டாசிக் தூண்டக்கூடியது என்றார் மியூசிக் நல்லெண்ணத்தை உருவாக்காது அது கெட்ட தான் உருவாக்கும் மியூசிக் எங்க ஒரு பயணம் போகல மியூசிக் போட்டு கொண்டு போனா மலக்குமார் கொள்வாங்க